மாறாதுவரும் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிறவரும் ஆகியே ஆண்டவராகிய சிக்ரிஸ்வின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துதலை கொண்டு வருகிறேன் பிரியமானவர்களே போன பதிப்பிலே ஆண்டவர் நமக்கு அருள் இருக்கின்றதான வாக்கு தத்தங்கள் எப்படிப்பட்டவைகள் என்று சொல்லி நாம் பார்த்தோம் அதிலே நான்கு காரியங்களை நாம் பார்த்தோம் நம்முடைய நோய்கள் நம்முடைய கடன் பிரச்சனை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிலிசூனிய காரியங்கள் இப்படிப்பட்ட காரியங்களிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான வாக்கு எல்லாம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் இந்த நாளிலும் கூட இன்னும் சில காரியங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம் முதல்ல அதுக்கு முன்பாக நான் ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த பொழுது தன்னிலே பெரியவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவர் தனது கரத்தை எடுத்து அவர் மீது வைத்து அவர் மீது ஆணையிட்டு ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார் என்று சொல்லி நம் எபிரேயர்களே வாசிக்கிறோம் இதோ ஆண்டவர் காலத்திலே ஒரு ஆண்டவராகவும் நம்முடைய காலத்திலே வேறு ஆண்டவராகவும் இல்லை அவர் எல்லா காலங்களிலும் ஒரே ஆண்டவராக தான் காணப்படுகிறார் வாசிக்கிற பிரகாரமாக இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தன்மையுடையவராக காணப்படுகிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது இந்த நாளிலும் அதன் அடிப்படையாகத்தான் சில காரியங்களை பார்க்கவிருக்கிறோம் இதோ நம்முடைய குடும்பத்திற்கு அடுத்த பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால் அவ்வளவுதான் நான் இதோடு விடுவேன் என்னை காப்பாற்றுவதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி யோசித்து பிசாசு சொல்லுகிறதான பொய்களையெல்லாம் கேட்டு நம்மை நாமே வேதனைக்குள்ளாக தள்ளி நம்மை வேதனைக்குட்படுத்துகிறவருதான் ஒரு தேவ பிள்ளைகளாக சில நேரங்களிலே நாம் காணப்படுகிறோம் ஆனால் வேதவசனம் நம்முடைய குடும்பத்தை குறித்து என்ன சொல்கிறது நம்முடைய குடும்பத்திற்காக வேதவசனம் என்ன வாக்கு தத்தங்களை ஆண்டவர் என்ன வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதவசனத்தை உற்று நோக்கக்கூடியதான தெய்வ பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது என்னோடு கூட சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள் அதிலே ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் போடப்பட்டிருக்கிறது அதில் இப்படியாக நாம் வாசிக்கிறோம் கத்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார் நீ தேவனுக்கு பயந்தவருடைய வழியிலே நடக்கிற ஒரு தேவப்பிள்ளையாய் இருந்தால் உனக்கு பாக்கியம் உண்டாயிருக்குமாம் இதோ நீ சம்பாதிக்கிறதானே சம்பாத்தியத்தை உன் குடும்பம் அனுபவிக்கும் இதோ நோயோ அல்லது மருத்துவர்களுக்கு கொண்டு போய் நீ செலவு பண்ணுவதற்கோ கடனாளிகளுக்கு அல்ல உன் கையின் நீ சாப்பிடுவாய் உன் குடும்பம் ஆசிர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் உனக்கு வாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் இருக்கும் என்று சொல்லி சொல்கிறார் அது மாத்திரம் அல்ல உன் குடும்பத்தில் உன் மனைவி எப்படி இருப்பாள் என்று வேதம் சொல்கிறது உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பால் உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவுமர கன்றுகளை போல் இருப்பார்கள் இதோ கத்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் கத்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று வேதம் சொல்கிறது நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரோ உண்டாகும் சமாதானத்தின் காண்பாய் என்று சொல்கிறார் சொல்லுகிறார் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார் என்று சொன்னால் ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தத்தை உன் குடும்பத்திற்கு கொடுத்திருப்பார் என்று சொன்னார் அந்த வாக்கு தத்தங்கள் ஒரு நாளும் தரையிலே விழுந்து போகாது அந்த வாக்கு தத்தங்கள் அப்படியே நிறைவேறுகிறதான வாக்கு தத்தங்களாக காணப்படுகிறது அவர் சொல்லியிருக்கிறார் உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தணிகிற திராட்சை கொடி போல் இருப்பாள் என்று சொல்லியாம் இதோ என் மனைவி இப்படி இதற்கு வழி இல்லையா என்று சொல்லி யோசிக்கலாம் ஆனால் வாக்குதத்தம் கொடுத்திருக்கிறது இந்த வாக்குதத்தங்களை உரிமை பாராட்டும் திராட்சை கொடியை போல ஒரு வேளை உன் மனைவி காணப்படலாம் ஆனால் இந்த வேத வசனங்களை அறிக்கையிட அறிக்கையிட ஆண்டு சொல்லுகிறார் கனி தருகிறதான திராட்சை கொடியை போல கனி நிறைந்த ஒரு மகளாக மாறிவிடுவாள் உன் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளை போலிருப்பார்கள் இருப்பார்கள் ஒளிவுமரத்தை அந்நாட்களிலே மருந்தாகவும் விருந்தாகவும் அவர்கள் பயன்படுத்தினார்கள் சாப்பிடுவதற்கும் காயம் கட்டுவதற்கும் அந்த ஒளிவு மரத்தினுடைய காரியங்கள் பயன்பட்டது பெரிய மாணவர்களே வயது சென்ற நாட்களிலே உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஓ உங்களுக்கு விருந்தளிக்கிறதான விருந்தாகவும் உங்கள் காயங்களை கட்டுகிறதான மருந்தாகவும் விளங்குவார்கள் ஆகையினாலே மனிதன் சொல்லுகிறதான பொய்யோ பிசாசு சொல்லுகிற பொய்யையும் நம்ப வேண்டாம் வேத வசனம் கொடுக்கிற வாக்கு நம்புவோம் உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தருகிற திராட்சை கொடி போல் இருப்பாள் உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொல்லி நீ உன் பிள்ளைகளுடைய பிள்ளையை பார்ப்பார் உன் பிள்ளைகள் மாத்திரம் அல்ல உன் பிள்ளைகளுடைய பிள்ளையாக உன் பேர பிள்ளைகளையும் பார்க்க தேவன் இங்கு உன் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் ஆகையினாலே சத்துரு சொல்லுகிறதான பொய்யை அல்ல பிரியமானவர்களே வேத வசனம் கொடுக்கிறதானே ஓ இந்த வாக்கு நம்பி அவரை சார்ந்து கொள்ளுகிற தெய்வ பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது இதோ அடுத்தது ஊழியத்திற்கு அடுத்த பிரச்சனைகள் ஊழியத்தில சில நேரங்களில் பாடுகளும் வேதனைகளும் ஏதோ துன்பங்களும் வரும்பொழுது பிசாசு சொல்லுவான் அவ்வளவுதான் இந்த ஊழியத்தை நீ விட்டு விட்டு ஓட வேண்டும் ஏதோ நீ உற்சாகத்தில் ஆரம்பித்து விட்டாய் ஏதோ நீ செய்யலாம் என்று சொல்லி வந்து விட்டாய் ஆகையினாலே நீ இதை விட்டுவிட்டு ஓடிப்போ என்று சொல்லி அவன் உடைய காதுகளிலே பேசுவான் ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது மத்தியிலே வாசிக்கிறோம் பதினாறு பதினெட்டுல வாசிக்கும் பொழுது மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன் நீ பேதுருவாய் இருக்கிறாய் எந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சபை என்று சொல்லும் பொழுது இந்த ஊழியத்தின் காரியங்களை குறித்து சொல்லுகிறார் நான் என் ஊழியத்தை கட்டுவேன் இந்த சபையிலே என் ஊழியத்தை நான் கட்டுவேன் இதை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் சத்துரு சொல்லுகிற பொய்யை நம்ப போகிறோமா அல்லது தேவன் கொடுத்திருக்கிற ஊழியத்திற்கென்று கொடுத்திருக்கிறதான வாக்கு தத்தங்களை நாம் நம்ப போகிறோமா எவைகளை நாம் நம்பி ஊழியத்தை செய்ய நாம் முற்பட போகிறோம் பிரியமானவர்களே நம்மை நாமே யோசித்து போற்போம் சத்துரு எப்பொழுதும் அவன் பொய்களை சொல்லியே நம்மை இதோ நம்மை மனமடவாக்கி மனமடிவாக்கி நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் சத்துருவின் இருக்கிறது ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் என் சபையை கட்டுவேன் நான் என் ஊழியத்தை கட்டுவேன் அதை பாதாளத்தின் வாசல்கள் ஒரு ஒரு இல்லை இந்த நாம் பற்றி வேண்டிய காரியம் இருக்கிறது அது தேவனுடைய வாக்குதத்தம் நாம் வாசிக்கிறபடியே தேவனுடைய வாக்குதத்தங்கள் எல்லாம் கிறிஸ்தியாக ஆம் என்றும் என்றும் இருக்கிறது என்று சொல்லி பவுலடிகளார் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம் வேத அவசரங்கள் யாருக்கு செவி கொடுக்க போகிறோம் யாரை நம்பி நாம் ஊழியத்தை செய்ய போகிறோம் சூழ்நிலைகளையா அல்லது ஊழியத்திலே நம்மை சுற்றி வருகிற காரியங்களையா அல்லது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மேலான வா ஒரு நாளும் மாறாத வாக்கு வாக்கு தத்தங்களை நாம் நம்பினோம் என்று சொன்னால் ஒரு நாளும் நாம் சோர்ந்து போக மாட்டோம் மாறாக சூழ்நிலைகளையும் நம்மை சுற்றி பேசுகிற ஜனங்களின் வார்த்தைகளையும் அல்லது சத்துரு பேசுகிறதான பொய்யான வார்த்தைகளையும் நம் காதுகள் கேட்கும் என்று சொன்னால் நாம் ஊழியத்தை விட்டு ஓடி விடுவோம் ஊழியத்தை செய்ய மாட்டோம் இதோ எத்தனையோ பேர் அருமையாய் மகிமையாய் ஆரம்பித்த ஊழியங்கள் இன்று அந்த ஊழியங்கள் இல்லை காரணம் என்ன தெரியுமா அவர்கள் தேவ வாக்கு செவி கொடுக்காமல் மாறாக மனிதர் பேசுகிறதான காரியங்கள் மனிதர்கள் தங்களை குறித்து பேசுகிற இழிவான வார்த்தைகள் பிசாசு அவர்களை குறித்து பேசுகிறதான இதோ தேவையற்ற காரியங்களுக்கு செவி கொடுத்ததினாலே மகா பெரியதான ஓ மகாராஜாவின் ஊழியத்திலே இன்று அவர்கள் இல்லை நாம் எவைகளுக்கு செவி கொடுக்க போகிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் பிரியமானவர்களே அடுத்தபடியாக அநேக தேவ பிள்ளைகள் இன்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் வியாபாரம் பிஸ்னஸ் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப அவங்க பிஸ்னஸை பார்க்கும் பொழுது அவர்கள் இந்த கால சூழ்நிலைகளை அல்லது பங்கு சந்தையினுடைய நிலவரங்களை பார்ப்பார்கள் ஓ நான் இந்த வியாபாரத்தை செய்கிறேன் ஆனால் பங்கு சந்தை இப்படி சொல்லுகிறது இன்றைய சூழ்நிலை வியாபாரத்தை குறித்து இப்படி பேசுகிறது ஆகையினாலே நான் என்ன செய்வேன் என்னால் இந்த வியாபாரத்தை பிசினஸை எடுத்து நடத்த முடியாது நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று சொல்லி தங்களுக்குள்ளாகவே பார்த்து கொண்டு தங்கள் திறமைகளையும் சொல்லி அவர்கள் குறிப்பெடுப்பார்கள் ஒன்று இரண்டு அங்கு பாயிண்ட் எடுத்துக்கொண்டு ஓ இதற்கு நான் ஆகவேனா அல்லவா என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருப்பார்கள் மாறாக பிரியமானவர்களே என்ன செய்ய வேண்டுமா தேவன் என்ன வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார் இந்த வியாபாரத்தை குறித்து அல்லது இதை நான் செய்கிறேனே இந்த கையின் பிரயாசத்தை குறித்து என் தேவன் எனக்கு என்ன வாக்கு தத்தும் கொடுத்திருக்கிறார் ஒருவேளை இன்னைக்கு வியாபாரம் சரிந்ததை போல பிசினஸ் சரிந்ததை போல போய் கொண்டிருக்கலாம் அதை நான் பார்க்க கூடாது சரிந்து போகிறதான புள்ளி விவரங்களை நான் பார்க்க கூடாது மாறாக வேதவசனம் என் வியாபாரத்தை குறித்து என்ன சொல்லுகிறது என் வியாபாரத்தை குறித்து என்ன வாக்கு கொடுக்கிறது என்று சொல்லி நான் நோக்கி பார்க்கிற ஒரு தேவ பிள்ளையாக காணப்பட வேண்டும் பிரியமானவர்களை என்னோடு கூட சங்கீதம் ஒன்று மூன்றுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள் அவன் நீக்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுறை உதிராக இருக்கிற போல் போலிருப்பான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும் எந்த காரியமோ அவன் எடுத்து செய்வான் என்று சொன்னால் அவன் செய்வது எல்லாம் வாய்க்கம் என்றுதான் இங்கு சொல்லுகிறார் பிரியமானவர்களை வார்த்தைகளுக்கு எந்த சத்தத்திற்கு இந்த நாளிலே நீங்கள் சிவி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் வியாபாரத்தில் ஒருவேளை தோல்வி அடையும் அனுபவமிக்க வியாபாரத்திற்கு என்று ஆலோசனை கொடுக்கிற பிசினஸ் அட்வைஸ் என்று சொல்லி இருக்கிறார்கள் அவர்களை போய் அணுகி வியாபாரம் எனக்கு எப்படி வர வேண்டும் ஆலோசனை கேட்க முற்படுகிறோம் ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் இரவும் வேதத்திலே நாட்டமாயிருந்து அவரிடத்தில் போய் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று சொல்லி நமது ஆண்டவர் நமக்கு ஓ சொல்லுகிறார் பிரியமானவர்களே அப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார் அவன் எப்படி இருப்பானா அவன் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவனாயிருப்பான் அவன் தான் காலத்திலே தன்னுடைய கனியை கொடுப்பான் அது மாத்திரம் அல்ல அவன் செய்வது எல்லாம் வாய்க்குமோ வாட் அவர்

ஜனங்கள் பேசுகிறார்களே நம்மோடு அமர்ந்து கொண்டு நம்மோடு சக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற சக வியாபாரிகளின் சத்தமா அல்லது வியாபார ஆலோசனை கொடுக்கிறேன் வாருங்கள் என்று சொல்லி இதோ மீடியாக்களிலே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அழைக்கிறார்களே அவர்களுடைய சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறோமா நம்மை நாம் யோசித்துப் பார்ப்போம் ஆண்டவர் சொல்லுகிறார் நீ என் சத்தத்திற்கு செவி கொடுத்தால் சரிந்து அல்லது தரை மட்டும் சரிந்து போய் இருக்கிறவன் வியாபாரத்தை நான் தூக்கி நிறுத்துவேன் வியாபாரத்திலே உன்னை முன்னோடியாக வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என் வேதத்தின் அண்டையிலே என் வாக்கு தத்தத்துக்கு நீ வா என்று சொல்லி ஆண்டவர் உன்னை எந்த நாளிலே அழைக்கிறார் பிரியமானவர்களே இதோ அடுத்து சில காரியங்கள் நமக்கு சில நேரத்தில் வியாபாரம் செய்யும் பொழுது ஊழியர் செய்யும் பொழுது அல்லது குடும்ப காரியங்கள் எடுத்து நடத்தும் பொழுது என்ன ஆகும் சொன்னால் சில நேரத்தில் எதிரிகளுடைய பிரச்சனைகள் எதிரிகளுடைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் இது எல்லா இடங்களிலும் உண்டு ஊழியத்திலும் உண்டு வியாபாரத்திலும் உண்டு அல்லது நம்ம அன்றன்று நம்முடைய வாழ்கிற வாழ்க்கை சூழ்நிலை உண்டு இது எதனால வருது அப்படின்னா ஒன்று பொறாமையினாலே மற்றொன்று சத்துரு நம்ம மீது கோபப்படுகிறதுனாலே எதிரிகளை அவன் எழுப்பி விடுகிறதான ஒரு நபராக காணப்படுகிறான் அப்படி அந்த எதிர்ப்புகளை நாம் சந்திக்கும் பொழுது நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டுமா நம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் இதோ ஆண்டவர் சில வாக்கு திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு நாம் இப்படியாக வாசிக்கிறோம் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் இது கத்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமா இருக்கிறது என்று கத்த சொல்லுகிறார் உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் அது அப்படியே ஆண்டவர் விட்டுரலைங்க அப்படியே விட்டுரல உனக்கு விரோதமா நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவ உன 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 குற்றப்படுத்தும்படிக்கு சிலர் கூடிக்கொண்டு பொய்யான ஒரு சாட்சி உனக்கு உருவாக்கினாலும் அவர்கள் உன்னை குற்றப்படுத்த அவர் விடமாட்டார் நீ அவர்களை திருப்பி கொண்டு அவர்களை குற்றப்படுத்துவாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அது எப்படிப்பட்ட காரியமா இது கத்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இது கத்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம் ஆண்டவர் சொல்லுகிறார் என்னதான் உனக்கு விரோதமா

மேலான நீதிபதியாக உனக்கு எதிரடையாய் வருகிற காரியங்களை பார்த்து நீ அல்லல் பட வேண்டாம் மாறாக நீ உன் ஆண்டவரை அமைதியாய் வருடத்திலே அவரை போய் அமர்ந்து அவர் முகத்தை நோக்கி அவரை ஆராதித்து தொழுது கொள்ளும் பொழுது இதோ உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடி போக தேவனாகிய கத்தர் செய்து முடிப்பார் வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம் விவாகமும் வாசிக்கிறோம் உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கத்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும் ஒப்பு ஒப்புக்கொடுப்பார் ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள் ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் அவர்கள் வருவது என்றாலோ ஒரு வழிதான் ஆண்டவர் அவர்களை பண்ணி அவர்களை சிதறடித்து உனக்கு முன்பாக ஏழு வழியாக தலை தறிக்க ஓடி விடுவார் எதிரடையான காரியங்களை பார்த்து நீ ஏமாந்து போகாத பயந்து போகாத இதோ வீட்டுக்குள்ள மூளையில போய் முடங்கி கடந்து தேவனுக்காக எழும்ப முடியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயா ஆண்டவர் சொல்றாரு யார் உனக்கு விரோதமா எந்த காரியங்களும் ஏற்படுத்தினாலும் அது வாய்க்காமல் போகும் மகனே ஓ வாய்க்காமல் போகும் மகளே அன்பு சகோதரனே சகோதரியே உன் ஆண்டவரை மாத்திரம் நோக்கிப்பான் மற்றவைகள் எல்லாவற்றையும் தேவன் உன் பாதங்களுக்கு கீழாக கொண்டு வருவார் அவர் உண்மையுள்ள ஆண்டவராக இருக்கிறார் உவாகமும் இருபத்தி எட்டு இருபத்தஞ்சிலே வாசிக்கிறோம் உன் சத்துகளுக்கு முன்பாக நீ முறியடிக்கப்படும்படி கத்தர் செய்வார் ஒரு வழியாய் அவர்கள் எதிராக புறப்படுவாய் ஏழு வழியாய் அவர்களுக்கு முன்பாக ஓடி போவாய் நீ பூமியில் உள்ள எல்லா ராசியங்களிலும் சிதறண்டு போவா என்று சொல்லி இதோ அந்த காரியங்கள் இப்படியாக காணப்படுகிறது ஒருவேளை நம்ம ஆண்டவருடைய வழியை விட்டு நம்ம போகணும்னு சொன்னால் ஏ சில நேரங்களில் எனக்கு விரோதமாக காரியங்கள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஏன் வருது ஒரு வேலை அல்லது சத்துரு கோபமாக இருக்கிறதுனாலும் சில நேரத்தில் நமக்கு விரோதமான காரியங்கள் வரும் இன்னொரு வகையில் நம் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் சில காரியங்களிலே நாம் நடக்கும் பொழுது அல்லது ஆண்டவர் உருவாத காரியங்களை செய்யும் பொழுது தான் ஆண்டவர் இங்கு சொல்கிறார் உனக்கு சத்துருக்களுக்கு முன்பாக நீ போவ அப்படி ஓடுகிற ஒரு காரியம் இருக்கும் என்று சொன்னால் தேவ பாதத்திலே போய் அமர்ந்து நம்மை சீர்தூக்கி பார்த்து நாம் தேவனோடு ஒப்புரவாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால் துரத்தி கொண்டு வருகிறவனை திருப்பி கொண்டு நாம் துரத்துவதற்கு ஆண்டவர் நமக்கு கருவை செய்வார் பிரியமானவர்களே ஆகையினாலே எதை குறித்தோ கவலைப்பட வேண்டாம் கத்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக காணப்படுகிறார் அடுத்தபடியாக ஒரு காரியம் உண்டு இன்னைக்கு ஜனங்கள் எல்லாம் ஆசைப்படுற ஒரு காரியம் என்னவென்றால் ஆசீர்வாதம் நான் ஆசீர்வதிக்கப்படலை என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படலை என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படலை நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன பண்ணுறோன்னா அநேக காரியங்களை யோசித்து கலங்கி கொண்டிருக்கிறோம் இன்னும் ஒரு பரிதாபமான நிலை என்னன்னு சொன்னா இந்த ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சிலர் வந்து இந்த மாயாஜால மந்திரங்களை பண்ணுகிறதான மந்திரவாதிகளை தேடி போய் அவர்கள் கொடுக்குற தகடுகளை வாங்கி கொண்டு வந்து தங்கள் வீட்டிலே வைத்திருக்கிறதான ஒரு சில கிறிஸ்தவர்களும் இன்னைக்கு உண்டு அதெல்லாம் டெம்ப்ரவரி பிளஸ் நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் அது என் தேவனால் மாத்திரம் தான் கொடுக்க முடியும் பெரிய மாணவர்களே தேவன் என்ன சொல்லுகிறார் என்னாகமோ இருபத்தி நான்கு ஒன்றில வாசிக்கிறோம் இஸ்ரேவேலை ஆசிர்வதிப்பதே கத்தருக்கு பிரியம் என்று பிழையாம் கண்ட பொழுது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம் ஒரு தீர்க்கதரிசியை இதோ ஒரு ராஜா இஸ்ரோவேல் ஜனங்களை சபிக்கும்படிக்கு அழைத்து வருகிறான் ஆனால் இங்கு தேவனுடைய வாக்கு அல்லது தேவனுடைய காரியம் என்னவென்றால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியமா அப்பொழுது என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் ஏன் தேவன் ஆசீர்வதிக்கவில்லை ஏன் என்னை தேவன் விட்டுவிட்டார் ஏன் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லி யோசிக்கிறோம் ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது உன்னை ஆசிர்வதிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது அப்படி ஒருவேளை ஆசிர்வாதங்கள் தடைப்படுகிறது என்று சொன்னால் நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியது அவசியமாக அவசியமாயிருக்கிறோம் அவருக்கு பிரியமாய் இருக்கிறத அவர் செய்யாமல் விட்டு விடுவார்களா பிரியமானவர்களே ஒரு காரியம் ஒருவருக்கு பிரியமாய் இருக்கிறது அதை நான் செய்ய மாட்டேன் என்று தேவன் விட்டு விட்டு தூரமாய் போய்விடுவாரோ போக மாட்டான் அப்ப அந்த ஆசீர்வாதம் வரல அப்படின்னா காரணம் என்னன்னா எங்கோ நமக்கும் தேவனுக்கும் இடையில சில தடைகள் காணப்படுகிறது அவைகளை நாம் சரி செய்து கொள்வோம் என்று சொன்னால் ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும் ஏனென்றால் மேலான வாக்குதத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரவேலை வேலை ஆசிர்வதிப்பதுதான் கத்தருக்கு அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்து ஆறிலே வாசிக்கிறோம் கத்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் நீ ஜீவன் உள்ள நாள் எல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரோவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் இந்த வாக்குகள் பொய்யானவைகள் அல்ல இது பொய் சொல்லாது அது என் வாழ்க்கையில் பழிக்கவில்லை என்றால் காரணம் நான் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் அர்த்தம் நான் சீ பார்த்து சரி செய்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொன்ன இந்த வாக்கு தத்தங்கள் என் தலையின் மீது வந்து பழிக்கும் என் குடும்பத்தின் மீது வந்து பழிக்கும் என் பிள்ளைகள் மீது வந்து பழிக்கும் என் ஊழியத்திலே பழிக்கும் கைனால ஆசீர்வாதத்திற்காக அங்கு இங்கும் ஓடி தெரிய வேண்டாம் பிரியமானவர்களே நம்ம ஆசிர்வதிக்கணும்னு சொன்னா அது நம்முடைய ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும் அதை நாள ஆசீர்வாதத்திற்காக அங்கு இங்கும் ஓட வேண்டாம் ஆசிர்வதிக்கிறவ ஆண்டவர் அவரை நோக்கி பார்ப்போம் இன்னொரு வசனத்தை வாசிப்போம் உபாகமோ முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பது சொல்கிறது இஸ்ரேலே நீ பாக்கியவான் கத்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே உன் சத்துர்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான் என்று வேதவசனம் எழுதப்பட்டிருக்கிறது சொல்கிறார் இஸ்ரோவேலே நீ பாக்கியவான் கத்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர் யார் நீதான் தான் ஆசிர்வதிக்கப்பட்டவன் உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லையா ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் எனக்கு ஆசீர்வாதம் வரவில்லை என்னை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை என்ன ஆசீர்வதிக்கப்படுவதற்காக ஏதாவது ஒரு ஊழியக்கார இடத்துல போய் என் தலையை கொடுக்க வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்ல ஊழியக்கார இடத்துல போய் நீ தலையை கொடுக்க வேண்டாம் மாறாக தலை வணங்கி உன் தேவனுடைய பாதத்திலே முழங்காலிலே நின்று உன்னை நீ ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார் இந்த தடைகளை எடுத்து போடு உன் வாழ்க்கையிலே நான் ஆசீர்வாதத்தை தருவேன் என்று அவர் சத்தம் கேட்கும் அவைகளை நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணி உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக காணப்படுகிறார் பிரியமானவர்களே ஆகை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்ப வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னார் மேலாய் ஓங்கி நிற்கிறேன் தேவனுடைய வாக்குதத்தங்கள் இதோ நம் கையில் வைத்திருக்கிறோமே இந்த வேத புத்தகம் இது ஒரு நாளும் பொய் சொல்லாது இது ஒரு நாளும் மாறவே மாறாது வேதவா இதோ வேதத்தில் தான் நாம் வாசிக்கிறோம் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த வேத வசனத்தின் மீது நம்பிக்கை வைப்போம் இதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு தேவன் நம் மீது அன்பு வைத்து கொடுத்த வாக்குதத்தங்கள் அவைகள் நிச்சயமாகவே நம்மை கரையேற்றி நம்மை வாழ வைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை பெரிய மாணவர்களே அப்படியே நம் தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நாம் ஜபிப்போமா மகா பெரிய ஆண்டவரே உமது அன்பின் குமாரனும் எங்களை அருமை ரசிக்கிறோமா வாக்கு தத்தங்களிலே உண்மையிலோரம் ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் ஆசிர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவரே எங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவரே எங்கள் வியாபாரங்கள் ஆண்டவரே நாங்கள் அநேக உபாய தந்திரங்களை தேடி ஆண்டவரே திரிந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே அவைகள் எல்லாம் எங்களுக்கு மன்னிக்கும்படியாய் சிபிக்கிறோம் ஆண்டவரே எல்லா ஆசீர்வாதமும் எல்லா ஆசீர்வாதத்தின் ஊற்றும் நீர் ஒருவர் மாத்திரம்தான் என்று ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொள்கிற பக்குவத்தைகளுக்கு தாறு ஐயா அண்டவரே நீர் ஆசிர்வதிக்காவிட்டால் ஒருவரும் என்னுடைய வாழ்க்கையில எந்த நன்மைகளும் கொடுத்து விட முடியாது என்று நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே அண்டவரே உன் பக்கம் மாத்திரம் திரும்பி எல்லா காரியங்களிலும் எல்லா விதமான காரியங்களுக்கும் உண்மை மாத்திரமே ஆண்டவரே நாங்கள் நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே உடைய வாக்குதத்தங்களைப் பற்றிக்கொண்டு உரிமை பாராட்டி அன்றவரே எங்கள் தேவைகள் எல்லாம் இடத்துல பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி பெருமையாக்குகிறோம் ஆண்டவரே பிரே மகா பெரிய பிரசுத்த நாமத்தை மாத்திரம் ஏசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத பிரசுத்த நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமே